தமிழ் சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் மங்கள மகேஷ். 23,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு 30,000 ரூபாய் சம்பளம் பண்ணி கொடுங்கன்னு கேட்கல. 23,000 சம்பளத்தை 16,000 ரூபாய் எதுக்கு குறைச்சிங்கன்னு மக்கள் போராடுறாங்க. பிளஸ் எங்களுக்கு இந்த பணியை வந்து நிரந்தரம் பண்ணி கொடுங்கன்னு மக்கள் போராடுறாங்க. முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இது வரைக்கும் போய் பார்க்கல. கூலி வேலை செய்யறவங்களை பாக்குறது விட்டு போட்டு கூலி படம் பார்த்து ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருக்காங்க, ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்களுடைய மகன் சென்னையில சேப்பாக்கு தொகுதியில ஜெயிச்சப்போ எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் கக்கூஸ்ல ஆய்வு பண்ண போனீங்களே, கரையா இருக்குது, தண்ணி நல்லா ஊத்துங்க, சுத்தம் பண்ணுங்க, தொடைங்க, இதெல்லாம் சொல்லும் போது யார் வந்து சுத்தம் பண்ணாங்க? இந்த மதிப்புமிக்க தூய்மை பணியாளர்கள் தான் எல்லாமே பண்ணாங்க. அப்போ உங்களோட அரசியல் ஆதாயத்துக்கு இந்த மக்களோட ஒரு வேலை உங்களுக்கு தேவைப்பட்டது. 4 வருஷம் ஆட்சி முடிஞ்சது, இனி இவங்க என்ன போராடினா என்ன, செத்தா என்ன, அப்படிதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. நீதிமன்ற தீர்ப்பை வந்து நீங்க ஃபாலோ பண்றீங்க. உச்ச எத்தனை தீர்ப்பை நீங்க ஃபாலோ பண்ணிருக்கீங்க? 10 வருஷம் ஆச்சுங்க. நம்ம நொய்யலாறு, திருப்பூர்ல இருக்க நொய்யலாத்துக்கு ஒட்டி இருக்க ஆக்கிரமிப்பை கிளியர் பண்ணி கொடுங்கன்னு கோர்ட்டு ஆர்டர் போட்டிருக்கு. அதிமுகவும் சரி திமுகவும் சரி ரெண்டு கட்சியுமே இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இருக்கிற ஆக்கிரமிப்பு எதுவுமே சுத்தம் பண்ணல. கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்ல போயிட்டு இருக்கு. நீங்க வந்து நீதிமன்ற தீர்ப்பை வந்து ஃபாலோ பண்றேன்னு மிட் நைட்ல பூந்து அராஜகம் பண்ணி அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க காவல்துறை ஏவி விட்டு. இதுல காவல்துறையோட தப்போ இல்ல சேகர்பாபு அமைச்சரோட தப்போ எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க திமுக அரசனுடைய தூண்டுதல் பேர்ல எல்லாமே நடந்துட்டு இருக்கு. சரி, இவங்களெல்லாம் விடுங்க, ஆளுங்கட்சி பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. தலித் மக்கள் பேரை சொல்லி தலித் மக்களோட ஓட்டை வாங்கி தலித் மக்கள் பேரை சொல்லி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வன்னியரசு அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு. உச்ச நீதிமன்றமும் காவல்துறை சேர்ந்து இப்போ துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து அநீதி இழைக்கிறாங்க, இதை வந்து தமிழக அரசு தலையிட்டு தடுக்கணுமா? ஏங்க, உங்க அயோக்கியத்தனமான ஒரு பேச்சுக்கு ஒரு வரமுறை இல்லையா? ஒரு அரசியல்வாதி மாதிரி பேசுங்கன்னா ஸ்கூல் பையன் மாதிரி அரசியல் பேசிட்டு இருக்கீங்க. இதுல மத்திய நம்ம மாநில அரசு பூந்து தடுக்கிறதுக்கு என்னங்க இருக்குது? தலித் மக்களோட ஆதரவாளர் நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அந்த மக்களுக்காக போராடுறேன்னு சொல்றீங்க. நீங்க பண்ற ஒரு வேலையா இது? நீங்களே எதுக்கு பதவியில் இருக்கீங்க, மக்கள் பிரதிநிதியா இருக்கீங்க? ராஜினாமா பண்ணிட்டு போய் மாடு மேய்ங்கள. மாடு மேய்க்கிற கூட நீங்களா லாக்கில வன்னியரசு அவர்களே. ஒரு கூட்டணி தர்ம நீங்க ஸ்டாலினை வந்து டைரக்டா பேச முடியாது, பயம். அதனால வந்து உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் காவல்துறை சேர்ந்து அதை பண்ணு இதை பண்ணு நீங்க கோர்ட்டு மேலேயும் போலீஸ் மேலேயும் தள்ளுறீங்களே வெளியே. ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் உங்களால விமர்சனம் பண்றதுக்கு ஒரு திராணி இருக்கா, தைரியம் இருக்கா உங்களுக்கு? கேட்டா நாங்க வந்து தைரியசாலிகள், அதை பண்ணிடுவோம் இதையே பண்ணிடுவோம், மக்களை முன்னேற்றுவோம் அப்படின்றீங்க. அந்த மக்களோட பேரை சொல்லி நீங்க வந்து வெட்டி அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க வன்னியரசு அவர்களே. மக்களை தயவு செஞ்சு இந்த கம்யூனிஸ்ட்ல எங்க போனாங்கன்னே தெரியல. அந்த கொடி ஒரு 4 கொடி மட்டும் தான் அந்த போராட்டத்தில் தெரிஞ்ச வழியே ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் யாருமே போய் பார்க்க கிடையாது. எதுக்குதான் நீங்களா கூட்டணியில் இருக்கீங்க? ஒரு கூட்டணி தர்மத்தை காப்பாத்துங்க, தப்பில்ல. ஒரு கூட்டணி தர்மத்தை தாண்டி மக்களோட நலன்ல கொஞ்சமாவது அக்கறை காட்டுங்க. உங்களோட கட்சி வளர்ச்சியை மட்டுமே நீங்க பாக்காதீங்க. கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல, ரொம்ப வருத்தமா இருக்கு. மக்களுக்காக போராடுற நீங்க என்னைக்கு முதலாளித்துவத்துக்கு ஆதரவா போனீங்க, சர்வாதிகாரத்துக்கு ஆதரவா போனீங்க, பாசிசத்துக்கு ஆதரவா எப்ப போனீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
மக்கள் தான் இதுக்கு தீர்ப்பு சொல்லணும். நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம கலெக்ஷனை பண்ணி பாட்டிலுக்கு 10 ரூபாய் எச்சு வாங்கி நிதியை திரட்டி எலெக்ஷன்ல பணம் கொடுத்து நம்ம ஜெயிச்சிடலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஒருபோதும் அது நடக்காது. 2026 தேர்தல்ல ஒரே குட்டையில ஊறின மட்டைகளுக்கு என்னைக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. கண்டிப்பா 2026 தேர்தலில் ஒரு புது முகத்துக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க. எங்களோட தலைவர் மக்களுக்காக இறங்கி போராடிட்டு இருக்காரு, மக்கள் பிரச்சனைக்கு தலையிடுறாரு, ஒரு மாற்றத்தை விரும்புறாரு. கண்டிப்பா பாசிசத்தையும் ஊழலையும் ஒழிப்பாரு. தமிழக வெற்றி கழகத்தோட ஆட்சி 2026ல மலரும். எந்த ஒரு மக்களை பேரை சொல்லி தவறான அரசியல் பண்ணாங்களோ அதே மக்களோட வாழ்வை முன்னேற்றத்துக்கு எங்க தளபதி தான் வருவார்ன்றதை சொல்லி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.